அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போகிற தகவல், எதற்காக நாம நெத்தியில திருநீறு அவசியம் வச்சுக்கணும் அப்படின்றத பார்க்க போறோம். உலகில் தோன்றிய அனைத்தும் ஒரு நாள் அழியக்கூடியது தான். நாட்டை ஆளும் அரசன் என்றாலும் இறுதியில் தீயில் வெந்து ஒரு பிடி சாம்பலாக கூடியவர்கள் தான். தான் என்ற அகங்காரம் அழிக்கப்பட வேண்டும் என்பதே திருநீரின் தத்துவம். திருநீரானது வேறு பொருளாக மாறுவதும் இல்லை. எனவே திருநீரினை நெற்றியில் அணிந்து கொண்டால் அழிவில்லாத இறைவனை அடைவதற்குரிய வழி கிடைக்கும். சிவலிங்கம் இல்லாத ஊர் வீண், திருநீறு இல்லாத நெற்றி வீண் என திருநீரின் மகிமை பற்றி சொல்வார்கள். மக்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களை எல்லாம் நீரச் செய்வது, வாழ்வில் உயர்நிலையை அடைய செய்வதால் திருநீறு என்று அழைக்கப்படுகிறது. திருநீறு நம்மால் விபூதி என்று பொதுவாக அழைக்கப்படுகிறது. இது சிவபெருமானின் அருட்சின்னமாக கருதப்படுகிறது. இது எல்லா நலன்களையும் வழங்கக்கூடியது. உலகிற்கு தேவையான அனைத்து செல்வங்களுடன் அதற்கும் மேலான இறைவனின் அருட்செல்வத்தையும் வழங்குவதால் விபூதி என்றும், மக்களின் அனைத்து பாவங்களையும் சாம்பலாக்குவதால் பஸ்பம் என்றும், இருளாகிய அறியாமையை அகற்றி ஆன்ம ஒளியை நமக்கு கொடுப்பதால் பசிதம் என்றும், மக்களின் அனைத்து குற்றங்களையும் போக்குவதால் சாரம் என்ற உயர் பொருளாலும், துன்பங்களிலிருந்து நம்மை காத்து மன தெளிவை தருவதால் இரட்சை என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த திருநீரானது நான்காக வகைப்படுத்தப்படுகிறது. கல்பம், அனுகல்பம், உபகல்பம், அகல்பம். கன்றுடன் இருக்கும் ஆரோக்கியமான பசு சாணத்தை எடுத்து அக்னியில் எரித்து வரும் சாம்பலை கல்ப திருநீறு என்று கூறுகிறார்கள். காடுகளில் இருக்கும் பசுக்களின் சாணத்தை எடுத்து எரித்து அனுகல்ப திருநீறு தயாரிக்கப்படுகிறார்கள். தொழுவங்களில் இருந்து எடுக்கப்படும் சாணத்தை எரித்து உபகல்ப திருநீறு தயாரிக்கப்படுகிறார்கள். வீதிகளில் இருக்கும் சாணத்தில் இருந்து தயாரிக்கப்படும் திருநீறு அகல்பம். இதில் உபகல்ப திருநீரை தான் நாம் பயன்படுத்துகிறோம். இந்த சாதனங்கள் அனைத்தும் சிவனின் ரூபமாக அக்னியில் எரித்து உருவாக்கப்படுவது என்பது குறிப்பிடத்தக்கது. நம்முடைய உடலில் நெற்றி பகுதி மிகவும் ஒரு முக்கியமான இடம். இந்த இடத்தை வசியப்படுத்திவிட்டால் எதிரிகள் நம்மை என்ன வேண்டுமென்றாலும் செய்துவிடலாம் என்கிறது சித்தர்களின் வாக்கு. ஆகவே நம்மை தீய சக்திகளிடமிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காகவே நமக்காக படைக்கப்பட்ட ஒரு அற்புதமான பொருள்தான் இந்த விபூதி. இந்த விபூதியை நாம் நம்முடைய நெற்றில் வைத்து கொள்ளும் போது ஒரு மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் இதன் சக்தியானது மேலும் அதிகரிக்கப்படுகிறது. திருநீறு பூசும்போது சொல்ல வேண்டிய மந்திரம்: மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆல வாயான் திருநீரே. நாம் எப்பொழுதும் நெற்றியில் திருநீறு வைத்தாலும் இந்த மந்திரத்தை சொல்லி வைக்கும்போது அதன் பலன் இன்னும் கூடும். இத்துடன் இன்றைய தகவல் நிறைவடைந்தது. மீண்டும் நாளை இன்னொரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.